Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. துதியாரம் பாடல்களை Yogi Ramsuratkumar Mandalam பஜன்ஸ் குழு தொடர்ந்து பாடி பயிற்சி அளித்து வருகின்றது. அதிலே இருபத்தைந்தாவது பாடலாக கங்கையின் கரையினில் என துவங்குகின்ற பாடலை கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமம் ஸ்ரீமத் மதுரானந்தஜி மகராஜ் அவர்கள் இயற்றி பகவான் திருமுன்பு பாடியிருக்கின்றார். இதிலே மதுரானந்தஜி சுவாமி அவர்களுக்கும் யோகிக்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு உண்டு. விவேகானந்த ஆசிரமம், ராமகிருஷ்ண தபோவனம் அந்த பரம்பரையில் வந்தவர் நம்முடைய மதுரானந்தஜி சுவாமி அவர்கள். ஆனால் ஞானிகளை போற்றுகின்ற பாங்கு அவரிடம் மிக அதிகமாக உண்டு. அதிலே திருவண்ணாமலை சென்றிருக்கும் போது யோகியை சந்திக்கிறார், தரிசிக்கிறார். யோகி அவரை இருக்க வைத்து அதிலிருந்து ஒரு வார காலத்தில் மகாதீபம் திருவண்ணாமலையில் நடக்கிறது. எனவே நீங்கள் என்னுடைய விருந்தினராக இருக்க வேண்டும் என சொல்லி யோகி அவரை வற்புறுத்தி தன்னோடு இருக்க வைத்து மகாதீபமும் காட்டி அதன் பின்பு வழியனுப்பி வைக்கின்றார். அந்த அளவிற்கு முதல் சந்திப்பிலேயே இருவரும் மிக நெருங்கி விடுகிறார்கள். அதனால் ஞானிகளை போற்றுவது, அதாவது பாம்பின்கால் பாம்பறியும் என்பது போல ஞானிகளை ஞானிகளை அறிவார்கள். யோகினுடைய மகிமையை மிகச்சரியாக உள்வாங்கிய மதுரானந்தஜி மகாராஜ் அவர்கள் இந்த பாடலில் அதை அற்புதமாக வெளிப்படுத்துகின்றார். கங்கையின் கரையினில் காசியின் அருகினில் துங்கமாம் குலத்தில் தோன்றிய குருபரன். யோகினுடைய லைஃப் ஸ்கெச்சர் அப்படி சொல்றார். கங்கையின் அருகினில் காசியின் அருகினில், கங்கை கரை காசியின் அருகே, துங்கமாம் குலத்தினில் தோன்றிய குருவரன். ஒரு ஒரு பாரம்பரியமிக்க குலத்திலே தோன்றினான், குற்றமற்ற ஒரு குலத்திலே தோன்றியவர் என்று யோகியை சொல்கின்றார். யோகி இந்த ரெண்டு வார்த்தை தான் சொன்னார் தன்னுடைய பூர்வாசிரமத்தை. நரதராய் என்கிற பெயரெல்லாம் பின்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது. யோகி எந்த காலத்திலும் இந்த பிச்சைக்காரனுக்கு கங்கை கரையிலே காசி கரையிலே ஒரு கிராமத்தில் இந்த பிச்சைக்காரன் பிறந்தார் என்கின்ற அளவிற்குத்தான் இரண்டு வரியில் தன்னுடைய வாழ்க்கையை சொல்லியிருக்கின்றார். அது இந்த பாடலில் யோகி சொன்ன அளவிலேயே அந்த அறிமுகம் நிகழ்கிறது. எங்களின் தலைவனாம் ராம்சுரத்குமாரின் பங்கைய மலரடி பணிந்து போற்றுவான். குருவின் திருவடியை போற்றுதலே நம் மரபு. அதை இந்த பாடல் சொல்கிறது. இப்பெரும் தென்னகம் இசைபெறத் தோன்றிய அப்பனாம் ரமணன் அருள் பெறும் ஐயனே. ஏன்னா ரமணருடைய அருள் பெற்றவர் யோகி என்கிற செய்தியில் வருகிறது. தென்னகத்துக்கே பெருமை சேர்த்து தந்தவர் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்கள். அவருடைய அருள் பெற்றவர் யோகி என யோகியை அடுத்த கட்டமாக அறிமுகம் செய்கின்றார். இப்புவி ஏத்திரும் ராம்தாஸ் சீடனே எய்ப்பினில் வைப்பனும் ராம் சுரத்குமரனே. இப்புவி ஏத்திடும், ஏன்னா ராம் பப்பா ராமதாஸ் உலகம் முழுக்க பயணித்தவர். பப்பா ராமதாஸுக்கு உலகம் முழுக்க அன்பர்கள் பக்தர்கள் உண்டு. எனவே அந்த ராமதாசனுடைய சீடனே, ஏன்னா We belong to Papa Ramdas tradition என்று யோகி சொல்லியிருக்கிறார். எனவே ராம்தாஸ் சீடனே என்று மிக அழகாக மதுரானந்தஜி மகராஜ் குறிப்பிடுகின்றார். எய்ப்பினில் வைப்பனும் ராம்சுரத்குமரனே. அதாவது வைப்பும் கேட்டாச்சுன்னா நமக்கு ஒரு வைப்பு நிதி மாதிரி. யோகி என்பது என்ன என்று கேட்டால் நாம் வைத்திருக்கிற வைப்பு நிதி மாதிரி. அவருடைய அருள் இருக்குமே என்றால், அவரை குருவாக வரித்து கொண்டால் அது நமக்கு ஒரு வைப்பு நிதி மாதிரி என்றும் நம்மை அது காத்து நிற்கும் என்பது இந்த எய்ப்பினில் வைப்பனும் ராம் சுரத்குமரனே. அருணைமா மலையினில் ஆர்வமாய் வாழ்பவன் கருணைமா மலையென தளர்ந்தவர்க்கு அருள்பவன். அவர் எங்கே இருக்கிறாரு? அருணைமா மலையில் தான். அந்த ம அருணா அருணாச்சலத்தை விட்டு எங்கேயுமே சுவாமி நகர்ந்ததில்லை. பலரும் பலமுறை கூட்டும் போது you ask this mountain, this mountain moves, this beggar will also come. இந்த அண்ணாமலையை அழையுங்கள், இந்த அண்ணாமலை நகர்ந்தால் இந்த பிச்சைக்காரனுடன் வருவான் என்று தன்னை அண்ணாமலையோடு ஐக்கியப்படுத்தி கொண்டவர் பகவான் யோகி ராம் சுரத்குமார். அது இந்த பாடல் வரியிலே அழகாக வருகின்றது. அருணைமா மலையினில் ஆர்வமாய் வாழ்பவன் கரு தருணமா மலை என தளர்ந்தவர் கருள்பவன். யாரெல்லாம் தளர்ந்து அவரை அவருடைய திருவடியில் சென்று செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கருணைமா மலையை பொழிகின்றவன். கிரணமா மணி என கீர்த்தி பெற்றவன். அவர் அது ஒரு மணி ஒளி மாதிரி கீர்த்தி பெற்றவர். பிரணவ பொருளனும் பெம்மான் ராவை. இவர் பிரணவம் தான், அந்த பிரம்மம். இவர் சாட்சாத் பரபிரம்மம் இவர் தான். தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று சொல்கிறார். குரு சாட்சாத் பரபிரம்மம், அதைத்தான் சொல்கின்றார். பிரணவ பொருளனும் பெம்மான் ராம்ஜியே. யோகியை ஆரம்ப காலத்தில் ராம்ஜி சுவாமி என்று அழைக்கின்ற மரபு உண்டு. ரொம்ப ஆரம்பத்தில் பகவான் இவர் சந்தித்தால் அந்த ராம்ஜி என்கின்ற பதத்தை பயன்படுத்துகின்றார். தேடி நின்றால் தென்படாதான் தேடாமல் தோன்றிடுவான். ஆரம்ப காலத்தில் யோகியை கண்டுபிடிப்பது என்பதே ரொம்ப கஷ்டம். பகவான் எங்கே இருப்பார் யாராலையும் அனுமானிக்க முடியாத ஒரு காலமாக இருந்தது. அதனால் தேடினால் தென்படாதான், ஆனால் தேடாமல் தோன்றிடுவான். பல நேரம் நாள் கணக்கை தேடி அவர் கிடைக்காம சோர்ந்து இருக்கும்போது பகவானை தேடி வந்து அவங்க முன்னே வந்து நிற்பார். இந்த அனுபவங்கள் பலருக்கும் கிடைத்தது. அதைத்தான் இவர் இங்கு அழகாக சொல்லுகின்றார். வாடி நின்றால் தேற்றிடுவான் வழிகாட்டும் தெய்வம் அவன். யார் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் சிக்கி பகவான் கிட்ட போனாலும் அந்த வாடி நிற்கின்ற வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடுகின்ற ஒரு வள்ளல், வள்ளலார் சொன்ன மாதிரிப்பட்ட உள்ளம் கொண்ட ஒரு யோகி. யார் ஒருவர் தன் அருகே வாடி வந்து நின்றால் அவர்களை அழைத்து அந்த விவரங்கள் கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து அந்த கவலையிலிருந்து அவர்களை மாற்றுகின்றவர் யோகி. கூடிடுவோம் அவன் முன்னே குரல் எழுப்பி திருப்புகழை பாடிடுவோம் பண்ணுடனே பரவசமாய் கேட்பானே. அவர் முன்னே நின்று நீங்கள் பண்ணோடு பாடினால் பகவான் பரவசமாய் கேட்பார். இன்றைக்கு நாம் இவ்வளவு பாடல்களை பாடுகிறோம். அப்போ நிச்சயமாக நாம் பகவான் மீது பாடல் பாடும்போது பகவான் அந்த இடத்தில் உட்கார்ந்து அதை பரவசமாய் கேட்பார் என்று அழகாக மதுரானந்தஜி மகராஜ் குறிப்பிடுகின்றார். போற்றினும் புகழினும் புல்லறிவாளர் தூற்றினும் சமநிலை துலங்கிடா ஞானவான். ஒரு ஞானியினுடைய அடையாளம் என போற்றுவார் போற்றிற்றும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றற்றும் என்கடன் பணி செய்து கிடப்பதே என தன் தந்தையின் பணியில் நின்றவர் பகவான் Yogi Ramsuratkumar. ஒரு ஞானி சமநிலை பெறலாதவன். நீங்கள் புகழ்ந்தால் அந்த புகழ்ச்சியில் மயங்குபவன் அல்ல, நீங்கள் தூற்றினாலும் அதனால் அவன் துவழ்பவனும் அல்ல. அவன் வந்த நோக்கத்திற்கு தன் தந்தையின் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தவர்.
காற்றினை போலவே கட்டற்று திரிபவன். ஒரு ஞானியை நீங்கள் அனுமானித்து விட முடியாது, அவர் இப்படித்தான் பிஹேவ் பண்ணுவார், யாராலையும் தீர்மானிக்க முடியாது. காற்றினை போலவே கட்டற்று திரிபவன், யாராலும் அனுமானிக்க முடியாத அளவிற்கு சுதந்திரமாக காற்றை போல திரிபவன். கூற்றினை வென்றவன் குரு ராம் குமரனே. அந்த கூற்று மரணத்தையே வென்றவன், மரணமில்லா பெருவாழ்வு வாழ்பவன், அதை வழங்குபவன் ராம் சுரத்குமார் என்ன இந்த பாடல் அழகாக சொல்கின்றது. ஒரு ஞானியை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஞானியாகிய ஸ்ரீமத் மதுரானந்தஜி மகராஜ் அவர்கள் இந்த அழகான ஒரு ஆன்மீகத்தில் தோய்ந்த பாடலை தந்திருக்கின்றார். இப்போது அந்த பாடலை பாடுவதற்காக திருமதி செல்லம்மாள்சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki.
Jai Om.
கங்கையின் கரையினில் காசியின் அருகினில் துங்கமாய் குலத்தினில் தோன்றிய குருபரன் எங்களின் தலைவனாம் ராம் சுரத்குமாரின் பங்கைய மலரடி பணிந்து போற்றுவோம். இப்பெரும் தென்னகம் இசை பெற தோன்றிய அப்பனம் ரமணன் அருள் பெரும் ஐயனே, இப்புவியேத்திடும் ராம்தாசீடனே, எய்ப்பினில் வைப்பெனும் ராம் சுரத்குமரனே. அருணை மாமலையினில் ஆர்வமாய் வாழ்பவன் தருணமாமலையென தளர்ந்தவர் கருள்பவன், கிரணமணியென கீர்த்தி பெற்றவன் பிரணவ பொருளெனும் பெம்மான் ராம்ஜியே. தேடி நின்றால் தென்படாதான் தேடாமல் தோன்றிடுவான், வாடி நின்றால் தேற்றிடுவான் வழி காட்டும் தெய்வம் அவன். கூடிடுவோம் அவன் முன்னே குரலெழுப்பி திருப்புகழை பாடிடுவோம் பண்ணுடனே பரவசமாய் கேட்பானே. போற்றினும் புகழினும் புல்லறிவாளர் தூற்றினும் சமநிலை துலங்கிட ஞானவான். காற்றினை போலவே கட்டற திரிபவன் கூற்றினை வென்றவன் குரு ராம் குமரனே.
கங்கையின் கரையினில் காசியின் அருகினில் துங்கமாய் குலத்தினில் தோன்றிய குருபரன். எங்களின் தலைவனாம் ராம் சூரத்குமாரின் பங்கைய மலரடி பணிந்து போற்றுவார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா.